கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரோட லைஃப்லையும் ஒவ்வொரு விஷயங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். ஸோ அப்படிதான் நம்மளுடைய காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் நமக்கு காதல் காதலா இருக்கா மோதலா இருக்கா அப்படிங்கிறத பத்தின ஒரு விளக்கமான பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா சிம்மம். சிம்மத்துல பிறந்த நீங்க உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்க போறது அப்படிங்கிறத பத்தின ஒரு விளக்கமான பதிவுங்க. பொதுவாகவே வந்து சிங்கம் அப்படின்னா யாரை சொல்லுவோம், அவர் ஒருத்தர் தான், அவருக்கு ஈடு வேற யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த சூரியன் அதிபதியாக கொண்ட ஒருத்தர் யார் அப்படின்னா ஒரே வீடு தாங்க, நாங்க தாங்க கெத்தா வாழக்கூடிய நபர்கள் அப்படின்னா நீங்க தாங்க, வேற யாருமே இல்லை. சிம்மத்துல பிறந்த உங்களுக்கு தான் சொல்றேன் நான். ஏன்னா சூரியன் அதிபதியாக கொண்ட நீங்க ரொம்ப தனித்துவமா இருக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். பொதுவாகவே வந்து இதுல ஒரு மூன்று நட்சத்திரங்கள் உள்ளடக்கிய ஒரு தன்மை இருக்கு. ஸோ இதுல வந்து மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தை பிறந்த உங்களுக்குமே இதனுடைய குணாதிசயங்கள் ஒத்து போகக்கூடிய தன்மை இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒரு தனித்துவம்னு சொல்றப்போ நீங்க புரிஞ்சுக்கணும் என்னன்னா, இந்த நேர்மையா இருக்கிறது, உண்மையா இருக்கிறது, நியாயமா இருக்கிறது, அடாவடித்தனம் பண்றது, இந்த ரவுடியெல்லாம் யாரு, நாங்களும் ரவுடி தாங்க அப்படின்னு நம்ம சுத்திட்டு இருக்கோம்னா நம்ம தாங்க, வேற யாருமே கிடையாது, இந்த சிம்மத்துல பிறந்தவங்க தான். ஸோ சிம்மத்துல பிறந்த உங்களுடைய லவ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா இதுல வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பூர நட்சத்திரம்லாம் இருக்கு. பூரம்ன்றது என்ன அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். என்னன்னா இது வந்து என்னன்னா ஆசை அபிலாசை இருக்கக்கூடிய நபர்கள். எங்களுக்கெல்லாம் ஆசையே கிடையாதுங்க, நாங்க வந்து அப்படியே வேகமா சண்டைக்கு தான் போகக்கூடிய போரா போராளிலாம் கிடையாது. எங்களுக்கும் பாசம் இருக்கு, எங்களுக்கும் ஆசை இருக்கு. ஆனா என்னன்னா வெளிப்படுத்த தெரியாது. அதை போய் அதை வந்து ஆசையை மட்டும் வச்சுக்கிட்டு கரெக்டா அன்பை கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும்ல, அங்கதான் மிஸ்டேக் பண்ணக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா நம்ம சிம்மத்துல பிறந்தவங்க தான். பொதுவாக வந்து இவங்களோட லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களோட ரெண்டாம் இடமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சமாகக்கூடிய இடம். அப்ப எப்படி இருக்கும் பாருங்க, அவ்வளவு சீக்கிரம் வந்து போய் பேசுறதுக்கு ஒரு தயக்கம், ஒரு மாதிரி நெளிஞ்சு குளிஞ்சு இதெல்லாம் முடியாத ஒரு காரியம். நாங்க இப்படிதான் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஆனா பெண்ணுன்னு வரும்போது மட்டும் ஆஹ் டேய் அது எப்படி அந்த பிள்ளைகிட்ட போய் பேசுறது, ஆஹ் பொம்பளை பிள்ளையா போயிடுச்சே அப்படின்னு மாதிரி யோசிப்பாங்களே. அந்த கெத்து இருக்கக்கூடிய தன்மை இருக்கிற அளவுக்கு இங்க வந்து நமக்கு அந்த தைரியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப ஒரு இதுவா இருப்பாங்க. ஏன்னா அந்த ஈகோ இருக்கும், ஒரு முரண்பாடான ஒரு நிலை இருக்கும். என்ன முரண்பாடான நிலை அப்படிங்கும்போது இவங்களுக்கு அந்த ஒரு வேகமான நிலை, துடிப்பான நிலை, ஒரு தன்னோட கௌரவத்தை எங்க எடை போட்டுருவாங்களோ, மத்தவங்க ஏதாவது யோசிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கக்கூடிய ஆளா இருப்பாங்க. சூரியனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறப்போ பிரகாசமா இருக்குங்க. சூரியன் பக்கத்துல எதை போய் நிறுத்தினாலும் அதனுடைய தன்மை வெளிப்படாது. ஏன்னா அது இருக்க நெருப்புக்கோள் இல்லையா, ரொம்ப வந்து பிரகாசமா இருக்கக்கூடிய ஒரு தன்மையில இருக்க ஆளு, தனித்துவமா இருக்கக்கூடிய ஆளு, அவங்க கிட்ட போய் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு சிம்மத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா பத்தோட பதினொன்னா வாழவே முதல் விரும்ப மாட்டாங்க. நான் தனித்துவம் தான், எனக்கு கரெக்டான லைஃபா எங்க இருந்தாலும் நான் ராஜா ராஜா தான், எனக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லவ் லவ் லைஃபா இருக்கட்டும், ஃபேமிலி லைஃபா இருக்கட்டும், அவங்க புரிஞ்சுட்டு இருந்தா ஓகே அப்படின்ற நிலையில இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.